Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஸ்டோரி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே ஒரு ஒண்டர்ஃபுல்லான மோட்டிவேஷனாக இருக்க போகுது. லவ் பண்ணுற எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கையாக இந்த சக்ஸஸ் ஸ்டோரி கொடுக்க போகுது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃபெப்ரவரி மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் February 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதில் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நான் லாஸ்ட் வீக் வந்து ஒரு சிஸ்டருக்கு வந்து January 12 வந்து மேரேஜ் அப்படிங்கிற சக்ஸஸ் ஸ்டோரி வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருந்தேன். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லவ் மேரேஜ் தான். அவங்க வந்து எனக்கு லாஸ்ட் இயர் 2024 காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. ஏர்லி மார்னிங் ப்ரேயரில் வந்து அவங்க ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஏர்லி மார்னிங் ப்ரேயர் அப்போவே அவங்களுக்கு நிறைய சக்ஸஸ் கிடச்சிதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதையுமே நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் அப்பப்போ போட்டுகிட்டே இருந்தோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா 10 இயர்ஸ் லவ் இவங்களது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களும் இவங்களோட பார்ட்னரும் வந்து சின்ன வயசுலேருந்தே நல்லா பழக்கம். லவ் ப்ரப்போஸ் பண்ண உடனே ஒரு 3 மந்த்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஃபாரின் போகிற மாதிரி ஆகிடுச்சான். அதுக்கப்புறம் சுத்தமாக காண்டாக்டே இல்லை. அந்த 3 மந்த்ஸ் மட்டும்தான் இவங்க பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 7 இயர்ஸ் இவங்க காண்டாக்டே பண்ண முடியலையாம். அவர் எங்கே இருக்கிறாருங்கிறதும் தெரியல, ஃபோன்லேயும் பேச முடியல, எந்த காண்டாக்டுமே இல்லாமல் இவங்க நம்பிக்கையோடு வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு யூனிவர்ஸ்லாம் தெரில. இவங்க வந்து நம்ம லவ் பண்ணுறோம், ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. 7 இயர்ஸாக இவங்க மீட் பண்ணவே இல்லை. ஆனால் இவங்க வந்து ஒரு நம்பிக்கையோடு வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்க மீட் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் அவராக வந்திருக்காரு, வந்துட்டு இவங்களை பார்த்துருக்காங்க. ரெண்டு பேரும் பேசி பழகியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் சொல்லும் போது வீட்டில் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் தான் வந்து இவங்களுக்கு யூனிவர்ஸை பற்றியெல்லாம் தெரிஞ்சு இவங்க மேனிஃபெஸ்டேஷன் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. வரிசையாக போயிட்டு இருந்திருக்கு. அப்பப்போ இவங்களுக்கும் இவங்க லவருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே வந்திருக்கு. அதையும் தாண்டி இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹாப்பியாக இருந்திருக்காங்க. இவங்க லவ்வை முழுசாக நம்பியிருக்காங்க. அவங்க சொன்னது அதுதான், நிறைய விஷயங்கள் நான் இதில் ஹேண்டில் பண்ணி வந்திருக்கேன், 10 வருஷம் இந்த லவ்வுக்காக நான் இருந்திருக்கேன். ஸோ எனக்கு வந்து இது நிறைய லெசன்ஸ் கற்றுக் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் யூனிவர்ஸ்ன்னு தெரியும் போது நான் ரொம்பவே ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணி சில மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்ணினேன். அதுக்கப்புறம் ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பும் ஜாயின் பண்ணேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் 2 பேர்த்து வீட்லேயுமே வந்து ஓகே சொல்லிட்டாங்க. இப்போ வந்து எங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சு, நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்துட்டு இவங்க அந்த நம்பிக்கையை தான் வந்து நான் இந்த இடத்துல பெருசாக சொல்ல வரேன். ஒரு 7 வருஷம் வந்து ஒருத்தரை பார்க்காமையே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாமையே வெயிட் பண்ணுறதெல்லாம் வந்து சாதாரண விஷயமே கிடையாது. நான் எப்போவுமே சொல்கிற விஷயம் அதுதான். நீங்கள் என்ன டெக்னிக் வேணால் பண்ணுங்கள், என்ன மேனிஃபெஸ்டேஷன் வேணாலும் பண்ணுங்கள், என்ன ப்ரேயர் வேணாலும் பண்ணுங்கள், ஆனால் எல்லாத்துக்குமே பேஸாக இருக்கிறது அந்த நம்பிக்கை தான். நம்பிக்கைன்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதையுமே சாதிக்க முடியும். இங்கே நம்ம ஏன் இத்தனை பண்ணுங்க, பிரபஞ்சம்னு இருக்குதுன்னு நம்புங்க, கடவுள்னு இருக்குதுன்னு நம்புங்க, கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் நல்லது நடக்கும்னு சொல்ல வரோம் அப்படின்னாலே பாசிட்டிவ் மைண்ட் செட்டுக்காக மட்டும்தான். நம்ம லைஃப்பில் ஒரு நல்லது நடக்கும்னு ஒரு நம்பிக்கை இருந்தால் தான் நம்ம உயிரோடையே வாழ முடியும் இல்லையா? நம்ம லைஃப் இவ்வளோ தான் அப்படின்னா இன்னையோட முடியுது அப்படின்னா நம்ம ஏன் வந்து வாழணும். ஸோ அந்த நம்பிக்கை என்னைக்காவது ஒரு நாள் நம்ம லைஃப் நமக்கு பிடிச்ச மாதிரி மாறுங்கிற நம்பிக்கையில் தான் இங்கே எல்லாருமே ஓடிட்டுருக்கோம். அந்த நம்பிக்கையை வந்து அதிகப்படுத்துகிற விதமாக தான் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ லைஃப்பில் நிறைய சேலஞ்சஸ் நம்ம லைஃப்பில் வரதான் செய்யும். அது எல்லாமே நம்ம தாண்டி வந்து தான் ஆகணும். எல்லாமே கிடச்சி எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கிடச்சி ரொம்பவே சந்தோஷமாக மட்டுமே இருக்கிற மனுஷங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. எல்லாருமே ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த மாதிரி சக்ஸஸ் ஸ்டோரியெல்லாம் கேட்கும்போது தான் 10 வருஷம் வெயிட் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு மோட்டிவேஷன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஈஸியாக கிடச்சிருச்சுன்னா கூட ஓகே அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணாங்க கிடச்சிருச்சுன்னு சொல்லலாம். இவங்க 10 வருஷம் உட்காந்து வெயிட் பண்ணியிருக்காங்க, 10 வருஷம் வந்து அந்த நம்பிக்கையோடு இருந்திருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை கொடுக்கும். இதே மாதிரி நிறையா பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கும் ஒரு டிவைன் டைமிங் கண்டிப்பாக வரும். அதை நம்புங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை ஹாப்பியாக வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ எத்தனை பேரை உங்களால் ஹாப்பியாக வச்சுக்க முடியுமோ அதை பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம லைஃபும் நல்லா தான் இருக்கும். நம்ம நல்லா தான் இருக்க போகிறோங்கிறத முழுசாக நம்புங்க. நம்ம லைஃப் இப்படியே போயிருமான்னு ஒரு விரக்தி வரப்போ உங்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம், கண்டிப்பாக நான் மற்றவங்க மாதிரி கிடையாது, நான் வந்து ஸ்பெஷல், என்னோடய லைஃபு எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷனாக தான் இருக்கும்னு நம்புங்க. இப்போ சாதிச்ச எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாலாம் சாதிக்கல. அப்துல் கலாம் அவர்களை பற்றி நம்ம எவ்வளோ மோட்டிவேஷனாக எடுத்துக்கிறோம். ஆனால் அவர் வந்து ஒரே நாளில் சாதிச்சாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு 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 தான் வந்தார். அவருமே ப்ரேயர் பண்ணி பண்ணி தான் அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுப்பாராம். அணுகுண்டு சோதனையெல்லாம் ஃபஸ்ட்டு தோல்வி தான் அடைஞ்சிச்சு. அப்போ மனுஷன் போயிட்டு படுத்து தூங்கிட்டேன், என்னால் முடியல, அந்தளவுக்கு வலி தாங்க முடியலைங்கிற அளவுக்கு சொல்லியிருப்பார் அவரோட அக்னி சிறகுகள்ங்கிற புக்கில். ஸோ இத்தனையை தாண்டி தான் வந்து அவங்க சாதிச்சு இப்போ எத்தனை பேத்துக்கு அவங்க மோட்டிவேஷனாக இருக்காங்க. ஸோ சாதிக்கிறதுங்கிறது வந்து சாதாரணமாக ஒரு நாளில் நடக்கிற விஷயம் கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வெயிட்டுக்கு உண்டான பலன் நிச்சயமாக கிடைச்சே தீரும், கண்டிப்பாக கிடைக்கும். அதை முழுசாக நம்புங்க. Universe வந்து நம்மளை சும்மாலாம் வெயிட் பண்ண வைக்கல. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை கொண்டு வரக்கு தான் வெயிட் பண்ணுறாங்க, வெயிட் பண்ண வைக்கிறாங்க. ஸோ அதை முழுசாக நம்புங்க, விரக்தி ஆகாதீங்க. கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் அந்த மாதிரி தள்ளும். ஆனால் அதையும் தாண்டி நம்மளால் வர முடியுங்கிறத நீங்கள் முழுசாக நம்புங்க. நம்மெல்லாம் ஒரு லீடர் மாதிரி, எந்த சூழ்நிலை வந்தாலும் அதில் என்ன பாசிட்டிவிட்டி இருக்கோ அதை தேடி ஓட நம்மளால் முடியும். நம்மளுக்குள்ள அந்த எனர்ஜி இருக்குது. கண்டிப்பாக சாதிச்ச நிறையா பேரோட சக்ஸஸ் ஸ்டோரியை படிங்க. அவங்க என்னெல்லாம் தாண்டி வந்திருக்காங்கங்கிறத படிக்கும்போது நமக்கு ஒரு மோட்டிவேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளோட டைமை நம்ம தான் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தணும். சுறுசுறுப்பாக வச்சுப்போம் நம்மளை நம்மளே. கண்டிப்பாக இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வோம். நிறைய பேத்துக்கு வந்து இந்த மாதிரி சக்ஸஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறத என்னோட ஆசை. இன்ஃபேக்ட் எல்லாருக்குமே இந்த மாதிரி சக்ஸஸ் கிடைச்சி எல்லாருமே அன்பான ஃபேமிலியாக ரொம்ப ஹாப்பியாக வாழணுங்கிறது என்னோட ப்ரேயராகவும் இருக்குது, ஆசையாகவும் இருக்குது. இருந்தாலும் உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கோங்க, உங்களை நீங்களே டிபெண்ட் பண்ணி இருங்க. நிச்சயமாக வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். ஏன்னா செல்ஃப் லவ் அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே முக்கியங்கிறத நான் பேசுகிற ஒரே விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னா நாளைக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. எல்லாருமே எந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எப்படி மாறுவாங்கங்கிறது நமக்கு தெரியாதுங்கும் போது நம்மளை நம்மளே ஹாப்பியாக வச்சுக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம கிட்ட தான் இருக்குது. நம்மளை நம்மளே சந்தோஷமாக வச்சுட்டு நம்ம வாழ்க்கையை வாழ்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் நம்ம கிட்ட தான் இருக்குது. ஸோ இது நம்ம வாழ்க்கை, நம்மளோட ஒவ்வொரு செகண்ட், இந்த ஒவ்வொரு செகண்டையும் எப்படி சந்தோஷமாக வச்சுக்கணும்னு யோசி யோசித்து உங்களை நீங்களே ஹாப்பியாக வச்சுக்கோங்க. இதை தான் நான் எப்போவுமே சொல்கிற விஷயம். கண்டிப்பாக நம்மளை நம்ம ஹாப்பியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை சுற்றி ஒருத்தராவது ஹாப்பியாக இருப்பாங்க. அதுவே போதும் நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு. ஸோ நம்பிக்கையோடு எல்லாருமே இருங்க. நிச்சயமாக எல்லாரோட வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி ஒரு அற்புதமான சந்தோஷமான தருணம் வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோடைய ஆசையாகவும் இருக்குது. நம்ம எல்லாருமே எல்லாருக்காகவுமே ப்ரேயர் பண்ணிக்கலாம். எல்லாருமே இந்த மாதிரி சக்ஸஸ் ஸ்டோரி போடலாம். நான் ரொம்ப ஹாப்பியாக இந்த சக்ஸஸ் ஸ்டோரியை ஷேர் பண்ணுறேன். எனக்கு உண்மையாலுமே அவங்க சொல்லும்போது அவ்வளோ பிரமிப்பாகவும் இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது. இது தாண்டா நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரியும் இருந்துச்சு. ஸோ இந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாருக்குமே வேணும். அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கணும். அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய உயரத்தில் வச்சுருக்கும். அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை உருவாக்குறதுக்காக தான் நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ இமீடியட்டாக கிடச்சிச்சின்னா சந்தோஷம், இல்லை அப்படின்னா அதோட பெரிய சந்தோஷம் உங்களுக்காக கிடைக்க போகுது. உங்களோட விஷயம் உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதை நீங்கள் அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டும். பிரபஞ்சம் எல்லாருக்குமே வெற்றியை கொடுக்கட்டும். Thank you so much everyone. Thank you so much universe.